Umbrella chudithar top cut பண்ண போகிறோம். இந்த அளவு சுடிதாரோட ஸ்கர்ட் பகுதி வந்து ஏ கட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த அளவை வச்சு அம்பர்லா டாப் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Chithra's Tailoring. இதுதான் மெயின் கிளாத்து. இது வந்து லைனிங் கிளாத்து. லைனிங் வந்து பாடி பகுதிக்கு மட்டும்தான் நம்ம லைனிங் கொடுக்க போகிறோம். அம்பர்லாவுக்கு வந்து லைனிங் இல்லை. இந்த டிசைனுக்கு பேர் வந்து கலம்காரி டிசைன். இந்த துணி வந்து எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்னா 3 மீட்டர் 30 சென்டிமீட்டர் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பாடி பகுதி வந்து லைனிங்கில் கட் பண்ணிடலாம். கலம்காரியும் வந்து காட்டன் கிளாத் தான். அதனால் நம்ம வந்து ஜாக்கெட் பிட் வந்து லைனிங்க்கு நான் எடுத்திருக்கேன். இந்த ஜாக்கெட் பிட் வந்து காட்டன் 80 சென்டிமீட்டர் இருக்குது. இந்த துணியை அப்படியே ரெட்டையாக மடக்கிட்டு அதையும் இப்படி சுடிதாருக்கு மடிக்கிற மாதிரி இப்படி நாலாக மடித்து போட்டுக்கணும். மடிப்பு வந்து நம்ம நிற்கிற பக்கம் இருக்குது. ரெண்டு மடிப்பு பகுதி வந்து நம்ம நிற்கிற பக்கம் இருக்குது. ஏற்றி இறக்கி இல்லாமல் சமமாக அப்படி போட்டுக்கோங்க. கீழே நம்ம தைக்கிறதுக்கு அரை இன்ச் இடம் விட்டுக்கிறோம். இந்த டாப்போட பாடி உயரம் வந்து 12 இன்ச். பொதுவாக வந்து நம்ம பாடிக்கு 14 இன்ச்சு தான் வைப்போம். இந்த டாப்பில் வந்து யோக் மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க, 12 இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. நம்மளும் அதே போல் 12 இன்ச்சு வைக்கலாம். இந்த டாப்போட முழு உயரம் வந்து 45 இன்ச்சு. நம்ம பாடி பகுதிக்கு 12 இன்ச்சும் ஸ்கர்ட் 26 இன்ச்சு. அந்த கீழே சுருக்கம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 7 இன்ச்சு. எல்லாம் கூட்டணும் அப்படின்னா 45 இன்ச்சு வரும். அடுத்தது இந்த டாப்போட அகலம் வந்து 20 இன்ச்சு இருக்குது. 20ல் பாதி 10, 10 இன்ச்சோட ஒரு இன்ச்சு தையலுக்காக ஒரு இன்ச் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் 11 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 11 இன்ச்சை 3 இடத்துல மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த உயரத்துக்கும் அகலத்துக்கும் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். கழுத்து அகலம் வந்து நான் 2.5 இன்ச் வைக்கிறேன். 2.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணி நம்ம தைக்கும் போது 3 இன்ச் வந்துடும். தையலுக்கு அரை இன்ச் விட்டுக்கிறோம். ஷோல்டர் அகலம் வந்து 4.5 இன்ச், அதுலேருந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச். இப்போ பின்கழுத்து உயரம் வந்து 3 இன்ச், முன்கழுத்து உயரம் 4.5. உயரத்துக்கு அகலத்துக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். பாக்ஸ் போடும்போது இந்த ஃபஸ்ட்டு கோட்டில் தான் போடணும், இந்த கோட்டில் போடக்கூடாது. இதுலேருந்து ஒரு 3/4 இன்ச் மேலே ஏற்றி பின்கழுத்து வரைஞ்சிக்கிறதுனால வரைஞ்சிடலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரெஞ்சு கர்வ் ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேலில் இப்படி வச்சு எந்த இடத்துல இந்த ரெண்டு கோடும் ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல அப்படியே ஒரு வளைவு வரைஞ்சிக்கணும். இது பின்கழுத்து, இது முன்கழுத்து. அடுத்தது ஆம் ஹோல். இந்த ஷோல்டர் வந்து 4.5 இன்ச்சு, 4.5லேருந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுருக்கோம்ல, கீ கோட்டில் இருந்து அந்த ஆம் ஹோல் உயரம் வந்து வைக்கணும். 6.5 இன்ச்சாக மார்க் பண்ணி இதில் ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றிக்கணும். அப்போ தைச்சி முடித்ததுக்கப்புறம் 6.5 இன்ச்சுக்கு வந்துடும். உயரத்தில் பாதி அகலத்தில் பாதி கண்டுபிடிச்சி இங்கேருந்து 3/4 இன்ச்சு மேலே ஏற்றி இப்படி இப்படி வளைவு வரையலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஸ்கேல் இருந்தால் இப்படியே வச்சு இந்த கோடு வரைஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். இடுப்பு சுற்றளவு வந்து 18 இன்ச்சு. அந்த 18 இன்ச்சில் பாதி 9 இன்ச்சை மார்க் பண்ணிக்குவோம். தையலுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இப்போ நம்ம முன்துண்டு பின்துண்டு எல்லாம் வரைஞ்சிட்டோம் இல்லைங்களா? வரைஞ்சதுக்கப்புறம் பாடியோட அடிப்பகுதி வந்து நேராக இருக்கக்கூடாது. இங்கே இருந்து ஒரு இன்ச் மேலே ஏற்றி இப்படி வளைவாக வரையணும். இந்த வளைவு எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வந்து 9 இன்ச்சு இருக்கு இல்லைங்களா? அது 9ல் பாதி 4.5 இன்ச் வருதுல்ல, அந்த இடத்துலேருந்து இந்த வளைவு ஆரம்பிக்கணும். நம்ம எல்லாமே வரைஞ்சிட்டோம். அப்படியே ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேக் சைடு கழுத்தை தான் கட் பண்ணணும். அடுத்தது பேக்கை எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு கழுத்தை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியிருக்க லைனிங்கை வச்சு மெயின் கிளாத்தில் பாடி பகுதியை நம்ம கட் பண்ண போகிறோம். முன்துண்டு தனியாக பின் துண்டு தனியாக தான் கட் பண்ண போகிறோம். அப்படியே சுற்றி அரை இன்ச்சு துணி இருக்கிற மாதிரி மெயின் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முன்துண்டு பின் துண்டு ரெண்டையுமே இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இடத்துல வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணிட்டோம். இது வந்து மீதி துணி இருக்குது. இதில் வந்து நம்ம கை கட் பண்ணணும். அம்பர்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து கையை கட் பண்ணலாம். அந்த துணியை அப்படியே நம்ம வந்து சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க துணியை அப்படியே ரெட்டையாக மடக்கியிருக்கேன். இப்போ மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க துணியை. இப்போ மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்குது, மேலே ரெண்டு பக்கமும் கரை சைடு இருக்குது. இந்த மடிப்பு பகுதி துணியை என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே மடக்கி இந்த கரை சைடுக்கு இப்படி கொண்டு வரணும். நான் குண்டூசியில் பின் பண்ணிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நகர்ந்து வராமல் இருக்கும். இந்த டாப்போட முழு இடுப்பு சுற்றளவு வந்து 36 இன்ச். அதில் 4ல் ஒரு பாகம் 9 இன்ச்சு. அந்த 9 இன்ச்சோட தையலுக்கு 1 இன்ச் ப்ளஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 10 இன்ச். துணியை இப்போ நாலாக மடித்து போட்டுட்டு இந்த மடிப்பு சைட்லேருந்து இப்படி வச்சு பார்த்துட்டே வரணும். வரும்போது எந்த இடத்துல அந்த 10 இன்ச் வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கணும். பாடியில் வந்து நேராக கட் பண்ணலாம். 1 இன்ச் மேலே ஏற்றி கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இந்த இடத்துல இருந்து 1 இன்ச் மேலே ஏற்றிக்கணும். மேலே ஏற்றி மார்க் பண்ணி 9ல் பாதி 4.5 இன்ச்சை மார்க் பண்ணி லைட் இப்படி வளைவாக வரைஞ்சிடணும். இந்த ரெண்டு புள்ளியும் இப்படி ஜாயின் பண்ணணும். அந்த மூலையிலேருந்து நம்ம அளந்து பார்க்கும்போது பார்த்தா 12.5 இன்ச் வருது. இந்த 12.5 இன்ச்சையே இப்படி எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணாலும் கரெக்டாக வரும். அளவு சுடிதாரில் ஸ்கேர்ட் உயரம் வந்து 26 இன்ச். இவங்க 2 இன்ச் எக்ஸ்ட்ரா ஹைட்டு கேட்டிருக்காங்க. அப்போ 28 இன்ச். மேலேயும் கீழேயும் தையலுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் ஸ்கேர்ட் உயரம் 29 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். இந்த இடத்துலேருந்து 29 29 29, 29. இந்த ஸ்கர்ட்டோட அடிவளை வந்து இன்னொரு மெத்தட்லையும் வரையலாம். அது எப்படின்னா, இடுப்பு அகலத்திலிருந்து இந்த 29 இன்ச்சை மார்க் பண்ணி நம்ம இன்ச்சு டேப்பை எடுத்து இந்த மடித்து போட்டிருக்கோம்ல, அந்த மூளை மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு இந்த துணி காய போடுற கிளிப்பு இல்லைன்னா குண்டு சொல்லியை பின் பண்ணி வச்சுட்டு மேலேருந்து இடுப்பு சுற்றுலா அடிப்பகுதி வரைஞ்சிருக்கணும், அந்த இடம் எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்க்கணும். அளந்து பார்க்கும்போது 42 இன்ச்சு வருது. அந்த 42 இன்ச்சையை அந்தந்த இடத்துல ஸ்கேர்ட் அடிவாரம் ஃபுல்லாக வரைஞ்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஸ்கேர்ட் அடி வளைவு வரைஞ்சிடலாம். இந்த துணியோட அகலம் வந்து 45 இன்ச்சு. சாட்டின் கிளாத்தில் வந்து ரொம்ப அகலமாக இருக்கும், அதெல்லாம் வரைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக அம்பர்லா ஸ்கர்ட் அடி வளைவு வரைஞ்சி முடிச்சிடலாம். அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்கேர்ட்டையும் பாடியையும் வச்சு பார்க்கும்போது ஸ்கேர்ட்டை விட பாடி துணியோட அகலம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸ்கேர்ட் வந்து கிராஸ் பீஸில் இருக்கிறதுனால ரெண்டு துணியையும் சேர்த்து தைக்கும் போது சரியாக வந்துடும். ஒரு சிலர் வந்து இந்த பாடி கிளாத்தை அப்படியே எடுத்து வச்சு ஸ்கர்ட்டோட அகலம் கட் பண்ணி தைப்பாங்க. அப்படி தைக்கும் போது ஸ்கர்ட்டு துணி வந்து கிராஸ் பீஸில் இருக்கிறதுனால ரெண்டு சைடும் ஒவ்வொரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அதனால் அது மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கர்ட் பகுதி ரெண்டு பக்கத்தையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர பீஸை கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது எல்போ ஸ்லீவ் கட் பண்ணலாம். ரெண்டு துணி இருக்குது, அப்படியே ரெட்டையாக மடித்து போட்டுக்கணும். ரெட்டையாக மடித்து போட்டு மடித்து தைக்கிறதுக்கு வந்து 1 இன்ச் விட்டுக்கணும். கையோட உயரம் வந்து 11 இன்ச், தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுக்கணும். அது கையோட அகலம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா ஆம்ஹோல் உயரம் வந்து 6.5, 6.5 ப்ளஸ் 1.5 8 இன்ச்சு வருது. அதோட சைடில் தையலுக்கு 1 இன்ச் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் 9 இன்ச்சு. மேலே இருந்து ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணி ஆம்ஹோல் வரைகிறதுக்கு அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ கை ஆம்ஹோல் வரையலாம். இந்த கையோட உயரத்துக்கும் கையோட அகலத்துக்கும் ஒரு சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கணும். இதோட சென்டரை கண்டுபிடிச்சி இங்கேருந்து 3/4 இன்ச் மேலே ஏற்றி அப்படியே ஆம்ஹோல் வரைஞ்சிக்கலாம். இந்த ஆம்ஹோல் வரைகிறது இந்த கோடு வரைக்கும் தான் வரணும். இதில் லைட்டாக முன்னாம்ஹோல் லைட்டாக எடுத்தால் போதும், ப்ளவுஸ் மாதிரி எடுக்கணும் அவசியம் இல்லை. கையோட அடியகலம் வந்து 12 இன்ச்சு, 12ல் பாதி 6, தையலுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் ஜாயின் பண்ணிடணும். இப்போ கை வரைஞ்சிட்டோம். அப்படியே கையை கட் பண்ணி எடுத்துடலாம்.
மார்க் பண்ணிட்டு கையை விரித்து போட்டு முன்னாம்போலுக்கு லைட்டாக கட் பண்ணி எடுத்தணும். ஃப்ரில் வைக்கிறதுக்கு இந்த மீதி எக்ஸ்ட்ரா இருக்க துணியில் வந்து ஃப்ரில்லுக்கு வந்து உயரம் 6 இன்ச்சு, கீழே தையலுக்கு அரை இன்ச், மேலே தையலுக்கு அரை இன்ச்சு, மொத்தம் வந்து 7 இன்ச்சு. எவ்வளோ துணி இருக்கோ அவ்வளோ துணியில் ஹைட்டு வந்து 7 இன்ச்சு இருக்கிற மாதிரி நிறைய பீஸ் கட் பண்ணிவிட்டு அம்பர்லா டாப்புக்கு வந்து எல்லாமே கட் பண்ணிட்டோம். இந்த சுடிதார் டாப் கட் பண்ணதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.